என்னோட பாட்டி அடிக்கடி வாயில புண்ணு வருதுக்குன்னு என்ன பண்ணலாம்னு கேட்குறாங்க. ஸோ ஒருவருக்கு நாள்பட்டு வாய் புண் வருதுன்னா என்னென்ன காரணங்கள் இருக்கலாம்? அவங்களுக்கு முக்கியமான காரணம் ஷார்ப் டூத், அதாவது உங்களுடைய பற்கள் கூர்மையா இருக்கு, நாள்பட்டு வந்து புண்கள் சரியாகாம இருக்குன்னா வாயில ஏதாவது இடத்துல கூர்மையான பற்கள் இருக்குதான்னு பாருங்க. அதை சரி பண்றது மூலமா வாய்ப்புண் கண்டிப்பா சரியாகும். ஊட்டச்சத்து குறைபாட்டுனாலையும் வாய்ப்புண் வரலாம். அதனாலதான் ஜென்ரலா வந்து சத்து மாத்திரை வந்து டாக்டர்ஸ் கொடுப்பாங்க. வயிற்றுல அல்சர் வர்ற மாதிரி வாயிலும் அல்சர் வரும்போது அல்சர் மாத்திரை எடுத்துக்கிறது மூலமாவும் சரியாகும். அல்சர் ஏற்படுத்தக்கூடிய அனைத்து காரணங்கள்னாலையும் வாயில புண்ணு வரலாம். தேவையில்லாம வலி மாத்திரையை ரொம்ப நாள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ வயசானவங்க, பெரியவங்க எல்லாருமே முட்டி வலி, கால் வலி மாத்திரையை மெடிக்கல்ல வாங்கி போட்டுட்டே தான் இருப்பாங்க. ஸோ அந்த பெயின் கில்லர்ஸ் அதிகமாக யூஸ் பண்றதுனாலையும் வாய்ப்புண் வரலாம். உங்களுக்கு வந்துட்டு கிருமி தொற்று இருக்கு, இந்த HIV வேற ஏதாவது வைரஸ் கிருமினால உங்களுக்கு வாய்ப்புண் வந்துச்சுன்னா அது நாள்பட்டு ஆறாம இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு மன அழுத்தம் அதிகமா இருக்கா, அல்லது தூக்கம் சரியா வர்றது இல்லையா, லேட் நைட்ல அதிகமா காஃபி குடிக்கிறீங்களா, இதனாலையும் வாய்ப்புண் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல காரணங்களால வாய்ப்புண்கள் வருது. இதுல ஏதாவது ஒரு காரணத்தினால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறீங்கன்னா அதை சரி பண்ணுங்க. சரியாகலை அப்படின்னா உங்களோட மருத்துவரை அணுகுங்க.